துலாம்னா முதல்ல என்ன? துலாம்னா தராசு. தராசை போன்ற ஒரு வாழ்க்கை முறை உடையவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். தராசு எப்படி இருக்கும்? தராசு எந்த பக்கமும் கீழே இறங்குறதோ எந்த பக்கமும் ஏறுறதோ இல்லாமல் எப்படி நடுநிலைமையுடன் இருக்கிறதோ அப்படி துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் நடுநிலையுடன் இருப்பார்கள். இதெல்லாம் பொய் சொல்லுதல் பிடிக்காது அப்படிங்கிறது அவங்க குணம். ஆனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் ஒரு சனி வக்கரமாகி இருந்தாலோ, ஆனால் அதனுடைய வேல்யூ என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. யாரெல்லாம் குருவை நிந்தனை செய்கிறீர்களோ, குருவுக்கு எதிராக நடந்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய இதெல்லாம் வந்து தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நீங்கள் வருவீங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே கலைப்பிரியர்கள். ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் நிறைய ஆர்ட்டு சம்பந்தப்பட்ட ஆன்டிக் சம்பந்தப்பட்ட பொருட்களை கலெக்ட் பண்ணுறது, பழைய காலத்து காயின்ஸை கலெக்ட் பண்ணுறது, அன்குவாலிட்டி பர்சன் கூட நீங்கள் பழகிறது, அன்குவாலிட்டி பர்சன் கூட நீங்கள் சேர்றது, அவர்களுடைய திட்டங்களை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறது போன்றவை. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை பலன். துலாம் ராசிக்காரர்கள்னா எப்படி இருப்பாங்க? துலாம்னா முதல்ல என்ன? துலாம்னா தராசு. தராசை போன்ற ஒரு வாழ்க்கை முறை உடையவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். தராசு எப்படி இருக்கும்? தராசு எந்த பக்கமும் கீழே இறங்குறதோ எந்த பக்கமும் ஏறுறதோ இல்லாமல் எப்படி நடுநிலைமையுடன் இருக்கிறதோ அப்படி துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் நடுநிலையுடன் இருப்பார்கள். இதெல்லாம் இவங்களோட குணம். பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் பொய் சொல்றதை விரும்ப மாட்டாங்க. அப்போ மற்றவெல்லாம் பொய் சொல்லுவானா? துலாம் ராசி சனி உச்சம் பெறும் ராசி என்பதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொய் சொல்லுதல் பிடிக்காது அப்படிங்கிறது அவங்க குணம். ஆனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் ஒரு சனி வக்கரமாகி இருந்தாலோ அல்லது ராசிநாதன் சுக்கிரன் வக்கரமானோ இதுக்கு ஆப்போசிட்டான பலன்கள்லாம் நடக்கும். இவர்கள் பெரிய சீட்டர்ஸாக இருப்பாங்க, ஏமாற்றுக்காரர்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆயிடுவாங்க. ஸோ அது அவங்கவுங்க சொந்த ஜாதகத்தை பொறுத்து. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு 11 கூடிய சூரியன் பாதகாதிபதி என்பதால் தலைமை பதவிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. துலாம் ராசிக்காரர்கள் நான் வந்து இந்த லெவலில் இருந்தேன், நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன், நான் டெப்டி மேனேஜராக இருந்தேன், ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ஜிஎம் போஸ்ட் மட்டும் கொடுக்கவே இல்லை, என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வந்து அந்த போஸ்டிங் கொடுக்காம என்னை வந்து தரேன் தரேன்னு சொல்லியே என்னை வேலை வாங்கிட்டாங்க போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். காரணம் என்னவென்றால் குரு பகவான் உங்களுக்கு வந்து சூரிய பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு 3 6 கூடியவர் குரு என்பதால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யார் தீர்த்தவாரியோ, யாரெல்லாம் நீங்கள் வந்து சாயந்தரம்னா சரக்கு போடுறீங்களோ நீங்கள் அத்தனை பேரும் இதற்காக வருந்தி அழ வேண்டிய நிலைமை உங்களுக்கு ஏற்படும். உடம்பு, வயிறு, பெருங்குடல், கிட்னி இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வயிற்றை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். உங்களுக்கு 2 கூடையவன் செவ்வாய். நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணீங்கன்னா, ஒரு கட்டடம் கட்டி விற்கிறீங்க, ஒரு லேண்டு பூமி விற்கிறீங்க, அல்லது கல் மண் ஜல்லி போன்றவற்றை விற்கிறீங்கன்னா இதை விட சிறந்த ஒரு பிஸ்னஸ்ங்கிறது உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. செவ்வாய் 2 கூடியவன் என்பதால் செவ்வாவுடைய சம்பந்தப்பட்ட ஆயுஸ், அந்த இது சொல்லுவாங்கல்ல, ஆயுதங்கள், ஆப்ரேஷனல் எக்யூப்மெண்ட்ஸ், கிழிக்கிறது அறுக்கிறது போன்றவை, அல்லது ஹார்ட்வேர்ஸ் மாதிரியான கடைகள், ரம்பம், அறம்பாங்கல்ல, அறங்கிறது, இந்த ஆக்ஸா பிளேடு போன்ற விஷயங்கள், ஆயுதங்கள், சுத்தி, ஹேமரு போன்றவை, சிசல் போன்றவை செய்வது. சில பேர் செய்வாங்க, அவங்களே வந்து நெருப்புல சிசல் மாதிரி வச்சு அடித்து அவங்களே செய்வாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க சில பேர் அதெல்லாம். ஸோ அப்போ அந்த 2 கூடைய யார், செவ்வாய் 2 குடையவனாக இருப்பதால் 2 குடை செவ்வாய் வந்து இந்த பலன்களை எல்லாம் உங்களுக்கு தருவார். அதே நேரத்திலே உங்களுக்கு 7 குடையவர் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். 7 குடையவராகவும் உங்களுக்கு அதே செவ்வாய் பகவானே அமைவதால் உங்களுடைய மனைவியும் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் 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 டென்ஷன். இவங்க டென்ஷன் தான், டென்ஷனாகவே சுற்றுவாங்க. இவர்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். 6 குடையவன் குரு என்பதால் குரு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் உங்களுக்கு வரும். குருனால வயிறு, அதே மாதிரி உங்களுக்கு யாராவது வித்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் உங்களுக்கு நீங்கள் குருவை பகைச்சிப்பீங்க ரொம்ப ஈஸியாக. குருவினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். குருவுடைய ஆசீர்வாதம் பெரும்பாலும் குருவுக்கு தெரியாமல் இது பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக நீங்கள் பண்ணிடுவீங்க. ஆனால் அதனுடைய வேல்யூ என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. யாரெல்லாம் குருவை நிந்தனை செய்கிறீர்களோ, குருவுக்கு எதிராக நடந்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி என்பதே கிடைக்காது. துலாம் ராசிக்காரர்கள ஜென்ரல் குணம். துலாம் ராசிக்காரர்களுக்கு லாட்ஜிங் பண்ணுறது, அதே மாதிரி 10 கூடிய சந்திரனுக்குரிய நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் பண்ணுறது, நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எது எதெல்லாம் வந்து தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில்களோ அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நீங்கள் வருவீங்க. தண்ணீர் தான் உங்களுடைய முக்கியம். தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது வந்து வாட்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் கடை வைக்கிறது, அல்லது ஆயில் தேங்காய் எண்ணெய் விற்கிறது, அந்த மாதிரியான செக்கு ஆயில் விற்கிறது, அந்த மாதிரி ஆயில் திரவங்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா வருவீங்க. நீங்கள் பண்ணக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா படம் நீங்கள் எடுக்கவே கூடாது, உங்களுக்கு வரவே வராது சினிமா படம் எடுக்கிறது. அதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடை அணிகலன்கள், அந்த மாதிரி கொலுசி கொலுசி நீ பாடு கொலுசி கொலுசெல்லாம் பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஸோ பெண்கள் பக்கமே நீங்கள் போகக்கூடாது. எதை தொட்டாலும் நீங்கள் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுதல் என்பது மிகப்பெரிய பிரச்சனைகளை தரும். 4, 5 கூடிய சனி என்பதால் இரும்ப தொட்டிங்க ஜெயிச்சிங்க. இரும்ப தொட்டிங்கன்னா பெட்ரோல் பிஸ்னஸ், தண்ணீருக்கு அடியில் விளைகின்ற பெட்ரோல், தண்ணீருக்கு அடியில் விளைகின்ற கிழங்கு, தண்ணீருக்கு அடியில் பூமிக்கு அடியில், இந்த பூமிக்கு அடியில் விளைகின்ற அத்தனை பொருட்களும் உங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் சக்சஸையும் தரும். கிழங்கு வகைகளாகட்டும், அல்லது வந்து பெட்ரோல் ஆகட்டும், தண்ணீர் ஆகட்டும், எதெல்லாம் பூமிக்கு அடியில் விளைகிறதோ அதெல்லாம் நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி போன்றவற்றை செய்யலாம். உங்களுக்கு 7 கூடியவன் செவ்வாய் என்பதால் உங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எது எதெல்லாம் வந்து கொஞ்சம் சென்சிபிளான ஆப்ரேஷனல் எக்யூப்மெண்ட்ஸோ, ஸ்கேன் எடுக்கிற மிஷினு, உங்கள் வயிற்று எக்ஸ்ரே, அதை இந்த மார்பை எக்ஸ்ரே எடுக்கிற மிஷினு, சிடி ஸ்கேன் எடுக்கிற மிஷினு, எம்ஆர்ஐ எடுக்கிற மிஷினு, அந்த மாதிரியான, அதாவது ஒரு பொருளை ஜெராக்ஸ், சில பேர் ஸ்டேஷ்னரி கடை போடுவாங்க, ஜெராக்ஸ் எடுக்கிறது, நகல் எடுக்கிற வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நகல் எடுக்கிறது அல்லது உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்கிற மிஷினு, அதாவது உங்கள் இதுக்குள்ளே என்ன இருக்குது, இதுக்குள்ளே என்ன, இந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குது, டிடெக்டர்னு சொல்லுவாங்க, மெட்டல் டிடெக்டர், இதுக்குள்ளே என்ன டிடெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற மிஷினு, இதை செய்கிறவங்க இந்த தொழிலெலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப அருமையாக வருவீங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் கல் மண் ஜல்லின்னு நான் சொன்னதால் செவ்வாய் சம்மந்தப்பட்ட வேறு தொழில்களும் உங்களுக்கு வரும். செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதே மாதிரி செங்கச்சூளை, செங்கல் சூளை, அது மாதிரி களிமண்ணால் செய்யப்பட்ட டெரகோட்டா பொம்மைகள் போன்றவைகள்லாம் உங்களுக்கு வரும். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே கலைப்பிரியர்கள். ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் நிறைய ஆர்ட்டு சம்மந்தப்பட்ட, ஆன்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்களை கலெக்ட் பண்ணுறது, பழைய காலத்து காயின்ஸை கலெக்ட் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. 11 கூடையவன் சூரியன் என்பதால் சூரியன் உங்களுக்கு பலம். அப்பா சேர்த்து வச்ச சொத்து உங்களுக்கு இருக்கும். அப்பா உங்களுக்கு நல்ல பலமாக இருப்பார். அப்பாவுடைய ஆதரவு, அப்பாவோட அனுகிரகம்லாம் இருக்கும். ஆனால் பிரச்சனை என்னன்னா, அப்பா சம்பந்தப்பட்ட தொழில் 11 கூடையவன் பாதகாதிபதி என்பதால் சூரியனே உங்களுடைய ஜென்ம எதிரியா இருப்பார். சூரியனே எதிரியா இருப்பார். அதனால இருதய நோய், மூளை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் சாதாரண லீடராக இருந்தேன், இனிமேல் நான் டீம் லீடராக போகிறேன், இனிமேல் நான் வந்து ஹெட் ஆக போகிறேன், இனிமேல் நான் தான் வந்து இதாக போகிறேன், அதாக போகிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப தாமதித்து தான் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கடைசி வரைக்கும் டீம் மெம்பராகவே தான் இருப்பீங்க. நீங்கள் டீம் லீடர் ஆகிறதுக்குள்ளே படாத பாடுபடுவீங்க. நீங்கள் இந்த ஜென்மத்தில் நான் எப்படா டீம் லீடர் ஆகிறது, நான் எப்படா மேலே வர்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் பாத்திரம் இருந்து பிச்சையிடுதல் போன்ற விஷயம் வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் பாத்திரம் இருந்து பிச்சைடுறது, யாருக்கு வேணால் ஹெல்ப் பண்ணுவீங்க. யாருக்காவது தவறான ஆட்களுக்கு கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணி மாட்டிப்பீங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது வந்து ஒரு குவாலிட்டியான பர்சனுக்கு ஹெல்ப் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை என்பது நல்லாயிருக்கும். அன்குவாலிட்டி பர்சன் கூட நீங்கள் பழகிறது, அன்குவாலிட்டி பர்சன் கூட நீங்கள் சேர்றது, அவர்களுடைய திட்டங்களை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறது போன்றவை பேரழிவை உண்டாக்கும். எப்பொழுதுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசி, துலா அல்லது லக்னம்னே வச்சுக்கோங்க. சிம்ம துலா லக்னத்துக்கு சிம்ம லக்னம், சிம்மம் வந்து உங்களுடைய ஜென்ம எதிரியாக இருப்பார்கள். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அவர்கள் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப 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 டஃப்பு. ஏன்னா அவன் பாதகாதிபதி, அதனால் இப்படி தான் இருக்கும். நீங்கள் டெய்லி ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்கணும். டெய்லி இறைவன் இவரை வந்து கும்பிடணும், சூரிய பகவானை கும்பிடணும். இதெல்லாம் செய்து வர செய்து வர செய்து வர தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டாகும். பெரும்பாலும் காதல் திருமணங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். மாமனார் வழி சொத்து, மாமனார் வழி சப்போர்ட் உங்களுக்கு மிகவும் அதிகமாக இருக்கும். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொண்டு உங்கள் ராசிக்கான ஹோமம் என்ன என்பதை நீங்கள் செய்து கொள்ளலாம். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லாரும் பொருட்செலவு உதவி தந்து இந்த ஹோமத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.